ஒரு ப்ராமிசிங் ஆக்டர் ஒவ்வொரு படத்துக்கும் அவரோட ரோல் அவ்வளோ ஒரு வேரியேஷன்ஸ் நம்மளால பார்க்க முடியும் ஸோ பிக் பாஸ் மூலமா நம்ம மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்க ஒருத்தர் இன்னைக்கு வந்து அவரோட ஃப்ரெண்டை சப்போர்ட் பண்றதுக்காக இங்க வந்திருக்காரு ஸோ ஒரு பெரிய பெரிய தாய்த்தட்டலோட மக்கள் மனம் கவர்ந்த நாயகன் நம்மளோட ஆரிய அவர்களை மேடை கலைக்கலாம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிக்கை மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து சினிமா நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே வணக்கம் ரொம்ப நாள் கழிச்சு மைக்கார் அப்படிங்கிறேன் பேசவே வர மாட்டேங்குது விழாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா சரியில்லை கடைசியாக வேறு மைக் கொடுத்துட்டாங்க வந்து சோம சொன்ன மேலே ஏமா என்ன கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக மனநிலை இருக்குது பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மெடல் நிற்கிறதுக்கு நிறையா விழாவுக்கு போகும்போது படத்தில் நடித்தவங்க நிறையா பேர் வந்து விழா வாழ்த்துறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம் பட் இந்த விழாவில் ரொம்ப சிறப்பான விஷயம் துவக்கமாக நான் பார்த்தது என்னென்னா ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் எல்லாத்தையும் பேசி மியூசிக் ரைட்டர் மறந்துடுவோம் லிரிக் ரைடர்ஸை மறந்துடுவோம் அப்புறம் பான் அவங்கள மறந்துடுவோம் அவங்களாம் இன்றைக்கி விழாக்கே நிறைய ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்ல நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸே இப்போல்லாம் பட விழாக்களுக்கு வர்றதில்லை பட் இந்த விழாவோட துவக்கம் வந்து அத்தனை பாடகர்களுமே இங்கே வந்துருந்தாங்க ஆல் த சிங்கர்ஸ் ஸோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ராயல் சொல்யூட் அந்த மியூசிக் டைரக்டர்ஸ் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அவரை பார்த்ததில்ல ஆக்சுவலாக ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் படம் ஒர்க் பண்ணது வந்து டிவி சந்தன் சார் ஒர்க் பண்ணேன் ஸோ ஸோ அப்போ இருந்து மலையாளம் படம் பார்க்குறதும் சரி மலையாள இண்டஸ்ட்ரிக்கு டெக்னீஷியன் பற்றி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கும் ஸோ அவரோட மியூசிக்கும் அவரையும் கேள்விப்பட்டிருக்கேன் பட் அவரோட இவ்வளோ எங்கே அவர் மியூசிக் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் ஐம்பது வருஷம் தாண்டி போயிடுச்சு அவர் உடம்புக்கு தான் வயசாக இருக்குது அவருடைய திறமைக்கும் அவருடைய இசைக்கும் இல்லைங்கிற ஒரு பாடல் கேட்குமோ தெரியுது ஸோ தமிழ் சினிமா அவங்கள பெரிய ரத்தன கம்பளம் போட்டோங்கள வரவேற்கும் சார் நீங்கள் தமிழ் சேர்ந்த கிடைச்ச இன்னொரு பெரிய பொக்கிஷமாக தான் நாங்கள் பார்க்குறோம் வி ஆர் ப்ரௌட் டு வெல்கம் யூ கியப் அடுத்தது யுவபாரதியோட வரிகள் வந்து எக்ஸ்ட்ரா நரியா எழுதியிருக்காரு அவருடைய பாடல் வரிகளை சொல்லவே வேணாம் ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்றேன் ஸோ இந்த படத்துக்கும் எனக்குமான தொடர்பு என்னென்னா அபிலாஷ் வந்து நான் நெடுஞ்சாலை படம் பண்ணும்போது ஷூட்டிங்க்கு வந்து ஒரு அவரோட மீட் பண்ணி ஒரு கதை சொல்ல வந்தார் அப்போ ஒரு மலையாளம் ப்ரொடியூசரோட வந்து கதை சொன்னார் வந்து அந்த படம் கூட ரிலீஸ் ஆகலை அப்போ வந்து சரி இது கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் பண்ணலாம்னு பிளான் பண்ணலாம் அப்புறம் ஊருக்கு போனோம் அப்புறம் எதுவுமே அவரும் காண்டக்ட் இல்லை நானும் காண்டக்ட் இல்லை திடீர்னு ஃபோன் பண்ணி பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற இஷ்யூஸ் எல்லாருமே என்னென்னா அஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்போல்லாம் அம்மா கையிலையும் காசு இருக்காது மினிமம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு காசு வந்து மினிமம் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்போது வந்து எவ்வளோ பேர் பணம் இல்லாதவங்களாம் ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்க முடியாதுங்கிற சூழல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் இருக்குங்கிற ஒரு கேம்பெயின் அவேர்னஸ் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கேரளாவில் போய் பண்ணும்போது அபிலாஷ் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணார் அங்கே எல்லா ஸ்டே இங்கேருந்து தமிழ்நாட்டிலையும் பண்ணோம் அங்கேயும் போய் பண்ணோம் அப்படிதான் அவருடைய அடுத்த கட்ட நட்பை அப்படியே தொடர்ந்துச்சு அப்புறம் அடிக்கடி பேசுவார் அவர் படத்துல தான் இருப்பான்னு நினைப்பான் திடீர்னு போய் ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு என்னங்க ஆச்சுன்னு கேட்பாரு சிரிச்சிட்டு எல்லாமே போயிடுச்சு நம்பி விட்டுட்டு போனேன் எல்லா கசையும் முடிச்சு பேலன்ஸ் வந்து கடன் வாங்கி ஒன்று கொடுத்தேன் அதையும் கடன் கடன் வேக வேற இப்போ மறுபடியும் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க கொடுத்தாங்கன்னு நினச்சா மொத்தமாக எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி அதையும் என் தலை கட்டிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வந்துருக்கேன்னு சொன்னாரு அதுக்கடையில தான் இந்த கதையை வந்து சொன்னாரு இந்த கதை ஃபஸ்ட்டு ஜித்தன் ரமேஷ்க்கு சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசின அந்த கதை சொன்னார் ரொம்ப நல்லா இருந்தது அப்போ நான் பண்றதும் பேசிகிட்டு இருந்தேன் வந்து அதுக்கப்புறம் இந்த கதை ஜித்தன் ரமேஷ் பண்ணார் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஹீரோவான் நடித்து தோத்தம் இருக்கான் பிரதர் வில்லனா நடித்து தோற்றவங்க இல்லவே இல்லை இந்த சினிமாவில் அதனால் நீங்கள் வில்லனா முதல்ல காலடி எடுத்து வச்சிருக்கீங்க இந்த சினிமா மீண்டும் அவங்கள உயரத்துக்கு கொண்டு போய் நேர்பாட்டு மாற்று கருத்தே இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெஸ்ட்டு வில்லனுக்கு கட்டாயம் ஒரு பெரிய அவார்டு வாங்கணும்னு நான் எல்லாமே ப்ரே பண்ணிக்கிறேன் ட்ரைலர் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுக்கு ஒரு நான் ஒரு வில்லன் பண்ணியிருக்கேன் அதனால் அதில் காம்படிஷன் அடுத்து மறுபடியும் நடிக்கணும்னு வராதிங்க ஏன்னா நீங்களும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கீங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இத்தனை படங்கள் பண்ணதில் நானும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கேன் ஸோ நீங்கள் அஞ்சுக்கு மிரட்டியிருக்கீங்க நான் உடனே நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கோம் அதனால் வேறு வேறு ஹீரோயின் தான் போடுறது மட்டும்தான் நமக்கு வேலை ஆளை ஸோ அதனால் இதில் வந்து ரொம்ப மிரட்டியாக இருந்தது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரைலர்லாம் வந்து அவர் காமிச்சார் மியூசிக்கோட ஆர்கஸ்ட்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது சவுண்ட் டிசைனிங் அது ராஜ்கிருஷ்ணன் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப எக்ஸலன்ஸாக இருந்தது குட்டி குட்டி சின்ன சவுண்ட்ஸு அந்த மூடு ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் நம்ம சினிமாடகிராஃபர் ஆள் வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறது நல்லாரும் சொல்கிறாங்க ஆனால் அவரோட சினிமாடோகிராஃபியோட எந்த பண்ணாலுமே அவருடைய மனசு ஒன்று இருக்குது நான் அப்புறம் அப்போ பார்த்தேன் டுவோர்ட்ஸ் டெடிக்கேஷன் டு த ஒர்க் இங்கே நிறைய பேர் வந்த டெக்னீஷியன் சொன்னாங்க ரூபாய்க்கெல்லாம் ஃபைட் மாஸ்டர் கிடைக்கிறாங்க ஆர்டிஸ்ட்டு எக்ஸ்ட்ரா மழை வந்து டேட் இல்லைனா காசு வாங்காமல் நம்ம இண்டஸ்ட்ரியில் மலர்ந்துருக்காரு இப்படி நிறைய பேருக்குள்ள இருக்கிற மனிதன் இந்த ஸ்டேஜில் தெரிஞ்சது இந்த படம் பணத்துக்காக இங்கே நிறைய டெக்னீஷியன் இல்லை அமர் அண்ட் அவையில் சம்பாரிச்சு வச்ச மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்கும் நான் கூட இங்கே வந்தது ஜித்தன் ரமேஷ் ப்ரொடியூசர் அப்படிங்கிற எல்லாருமே மனிதர்களுக்காக தான் வந்திருக்கோம் அர்ச்சனாலாம் பயங்கர பேசி முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேல இன்னைக்கு வரணும் அண்ணன் அண்ணன் பக்கத்துக்கு நிற்கணும் நாள் சோமு நிஷா நிஷாலாம் எல்லாம் டேட்டே இல்லை எங்கள் வீடு பக்கத்துலாம் இருக்காங்க எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கூட வந்ததில்லை மாசத்துக்கு ஒரு நாள் வருவாங்க சம்பாரிச்ச காசு அங்கே வச்சுட்டு எடுத்துட்டு போறதுக்கு ஏய் இப்போதான் நான் வீடெல்லாம் கட்டிட்டேன்னு சொன்னேன் அது திருச்சி இல்லை சென்னையில் வாங்கிடுவேன் பெருசாக வாங்குவோம் என்ன போல் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷப்பட்டது ஹீரோக்கள் மட்டும்தான் போய் உதவி செய்வாங்கன்னு இல்லை இருந்து செய்கிறவன் அத்தனை பேருமே ஹீரோ தான் அது அது ஒரு பெரிய ராயல் சல்யூட் ஏன்னா அது கேபி பாலாவாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும் எவ்வளோ செய்கிறோம்னு முக்கியம் இல்லை நம்ம எவ்வளோ மனசு அன்போடு செய்கிறோம்ன்றக்கு இல்லாதவங்களுக்கு போய் ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு நம்ம அந்த எல்லாம் பார்த்தேன் திட்டுறாங்க அந்த பக்கம் சொல்லிட்டு அப்புறமா மறுநாள் அதுக்கு ரெடி பண்ணிவிட்டு முன்னெச்சரிக்கையோட போய் தேடி தேடி போய் செய்கிற விஷயம் இருக்கு இல்லையா அது உண்மையிலே பெரிய மனசு சகோதரி இருந்து எப்படி பார்த்தனோ அதே மனசோடு நீங்கள் வெளியில் போய் நீங்கள் செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யணும் எல்லாருமே அதான் ஹீரோக்கள் வந்து அவங்க இவ்வளவு கொடுக்கல இவங்க இவ்வளவு கொடுக்கல கொடுத்தவங்க இவ்வளவு இருக்காங்க இது மாதிரி பார்த்து நிறைய பேர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம் இப்போ யாரு கொடுக்கலன்னு கேட்க வேண்டியதில்லை கொடுத்தவங்களை கொண்டாடுவோம் பெரிய பெரிய நடிகர்கள் கொடுக்கறது மட்டும் தான் நம்ம விளம்பரம் பண்றோம் இந்த மாதிரி ஓடி ஓடி செய்கிற மனிதர்களை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாவும் இது வந்திருக்கு அந்த படத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை ஆனா ஜித்தன் ரமேஷ் அண்ணன் அப்படிங்கிற அந்த ஓட வந்து கடைசி வரைக்கும் பேசி எல்லாம் ஓடிவாங்க நாங்க எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றதுனால எல்லாமே கடைசி வரைக்கும் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸு மெயினாக ஃபைட் மாஸ்டர்லேருந்து அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் அஞ்சு ஹீரோயின் ஸோ வெல்கம் டு த தமிழ் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு பாட்டு இல்லை பாட்டு போடும்போது உங்கள் முகத்தை பார்த்தேன் ஒரு சின்ன கவலை தெரிஞ்சது அது கடைசியில் ரெண்டாவது பாட்டு பாடும்போது சகோதரி கெட்டு இருந்தது என்னென்ன இந்த பாட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னு பார்த்தீங்களா அப்படின்னு அது பெரிய கவலை அதனால் நம்ம அங்கேருந்து தான் இங்கே வரோம் அதனால் இனிமேல் நம்ம நடிச்சு வில்லனாக நடித்து திரைய ஆழ்வம் ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிங்கர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அடுத்து முக்கியமாக அமரை பற்றி இங்கே சொல்லணும் அவருக்கும் எனக்கும் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு மனுஷன் வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு டாக்டர் ஆனாங்க இல்லை கடன் வாங்கினதுக்காக சம்பாரித்து கடன் அணைக்கணும்னு டாக்டர் ஆவாங்க ஆனால் சினிமாவை காப்பாத்துறதுக்காக அறுத்து அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி மனுஷன் ஓடி ஓடி வளைச்சி தனக்குள்ளே இருக்கிற பேஷனை ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் சீட்டில் சேப்பா இருந்தாங்கன்னா டாக்டர் ஆகவேனு ஆசைப்படுறேன் நான் தான் சொல்லுவேன் டாக்டர் ஆகவேன் ஆக்டர் ஆகிட்டேங்க ஆனால் டாக்டர் ஆனா ஒரு ஆள் ஆக்டராக மாறி உண்மையாகவே சொல்கிறேன் வரைக்கும் அஞ்சு படங்கள் எடுத்திருக்காரு அஞ்சு படத்தையும் தரமாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு அது ஒரு பெரிய கைதக்கள் கொடுங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரோட குடும்பத்துலந்து வரல ஒரு சாமானியனா தன்னுடைய கனவை நோக்கி உழைச்சி தன்னுடைய பேஷனை மட்டும் அவர் முன்னெடுத்துகிட்டு போகாமல் நிறைய பேருக்கு வாய்ப்பை கொடுக்குற ஒரு அவர் லீட் ரோல் பண்ணல அது யார் அடுத்தவங்க அந்த கதைக்கு சரியாக இருப்பாங்களோ அதை தான் பண்ணணுங்கிறத அவர் வந்து ஒரு ரூட் போட்டு கரெக்டாக ஒர்க் இருக்காரு பட் தமிழ்நாட்டுக்கு ரூட் போட்டு வரணும்னு பண்ண உடனே முதல்ல ஒரு ஒரு சப்ஜெக்டை எடுத்த படம் வந்து எந்த கமர்ஷியல் படமுமே இல்லை ஈழ தமிழர்களை பற்றி ஒரு படம் எடுக்கணும் அதனால் எவ்வளோ காசு எனக்கு வரணும் முக்கியம் இல்லை எவ்வளோ காசு எனக்கு சம்பாதிக்கணும்னு முக்கியம் இல்லை சொல்ல வந்த விஷயத்தை அந்த படத்தில் நான் சொல்லணுங்கிறதுல உடம்ப வருத்தி மொத்த டீமுமே அந்த ஒரு சின்ன பொண்ணும் அவங்களும் நடிச்சிருந்தாங்க அந்த படம் மேபி ஓடிட்டில் கொடுத்துட்டாங்களே என்னன்னு தெரியல டெஃபினட்டாக அந்த படம் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் ரொம்ப எமோஷ்னலி ரொம்ப கொயிட்டிக்கான ஒரு ஒரு ஃபிலிம் அந்த ஃபிலிம் வந்து ஸோ அந்த படம் தான் அபிலாஷ் ஃபஸ்ட்டு அதுவும் பண்ணியிருந்தார் வந்து அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னு இந்த கதை சொல்லும்போது தான் எனக்கு தெரியும் இங்கே என்ன இவர் வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காரு ப்ரொடியூசர் இவரை வச்சு செய்கிறாரா இவர் ப்ரொடியூசர் வச்சு செய்கிறாரா தெரியல பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது இல்லைல்ல இப்போ இங்கே ஒன்று போயிட்டுருக்கு அங்கே ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாயில் மலையாளத்து ஒரு படம் ஆரம்பிச்சிட்டாரு ஒன்று அப்போ வெயிட் ஆகிட்டாரா ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய படங்கள் தமிழ் சினிமாலேயும் தொடர்ச்சியாக படம் எடுக்கணுங்கிற ஒரு முயற்சியோட அவரோட பேனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அவர் மட்டும் தன் கனவை நோக்கி நகரணும்னு நினைக்கல நிறைய பேர் கனவுகளை சுமந்துக்கிட்டு அவர் வராரு அதுதான் ஒரு தயாரிப்பாளர் ஜெயிக்கணும் அது தமிழ் சினிமாவுக்கு வந்த இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணுங்கிற ரொம்ப ஒரு விஷயத்தை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நிறைய பேர் இங்கே படத்தில் நடிக்காத நிறைய ஆக்டர்ஸ் இங்கே வந்திருப்பாங்க இவங்கெல்லாம் அந்த படத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை சொன்ன மாதிரி ஆனால் இங்கே வந்திருந்த அபிலாஷ் ஜெயிக்கணும் ப்ரொடியூசர் ஜெயிக்கணும் டெக்னீஷியன்ஸ் ஜெயிக்கணும் ஜித்தன் ரமேஷ் ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தோட வந்து தான் நான் கேட்ட ஜித்தன் ரமேஷ் யாரெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காருனோன்னே அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார் நான் நினச்சா எல்லாரையும் கூப்பிடலாம் ஆனால் இந்த படம் நான் ஜெயிச்சுட்டு எல்லாரையும் ஒரு மேடையில் கூப்பிடணுன்னு சொல்லியிருக்காரு ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது யாரை கூப்பிட்டு நம்ம படம் ரிலீஸ் பண்ணணும்னு முக்கியம் இல்லை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளை கூப்பிட்டு பேசணுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கணுங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரதர் இப்போ கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ் சீசன் வந்தாலும் நிறைய பாப்பப்ஸ் வரும்ல அப்போ நீங்க பேசின ஒரு பாப்அப்ஸ் வந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்கும்போது வந்தது சினிமால வந்து எனக்கு பெரிய போராட்டம் இருந்தது அப்பா நிறைய பேரை உருவாக்கியிருந்தாரு ஆனா தன் பையனை உருவாக்கல இருக்க பெரிய போராட்டத்தில் எனக்கு லக்கு இல்லையா ஹார்ட் ஒர்க் இல்லையா நான் பண்ணது எல்லாமே தப்பு என்னுடைய தவறுகள் தான் அதுக்கு காரணம்னு ஏற்றுக்கிற ஒரு மனுஷன் பிக் பாஸ்லேயும் அவர் சொன்ன எதுனா ஒத்துட்டு சரண்டர் ஆகிட்டு போயிட்டே இருப்பார் எதுக்கு சண்டை போடணும் அவர் கேட்பேன் என்னங்க பேசிட்டு போறாங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறேன் அவங்க சண்டை போடும்போது நம்ம சண்டை போடக்கூடாது நமக்கு எப்போ தோணுதோ அப்போ மட்டும்தான் கேள்வி கேட்டு சண்டை போடணும் தேவையில்லாமல் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது ப்ரோ ஏன் ப்ரோ அப்படி போய் காலம் போட்டு படுத்துருவா அப்படின்னா ஜம்னு ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பியூர் ஹார்ட் உள்ளால் பக்கத்தில் வந்து தான் தெரியும் அவர் ஏதோ பெரிய இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் இவ்வளோ பெரிய பையன் அவர் வந்து பார்த்தா அப்படியே பந்தாப்பெல்லாம் எதுவுமே இருக்காது பக்கத்தில் போனோன்னா உட்காருங்க அப்புறம் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா அந்த அந்த லோக்கல் ஸ்டாங் நம்மளே ஒரு அப்படியே ஷோல்டரில் போட்டுக்கிட்டு அந்த இருக்கம் கொடுத்துருவாங்க ஸோ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் பிக் பாஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு நான் பார்த்து பேசுறேன் பட் அதே சிரிச்சமோ இடையில ஒரு படத்துக்கு கூப்பிட்ருந்தாரு என்னால் போக முடியல இந்த படத்துக்கு அவர் கூப்பிடலாம் நான் வரணும்னு சொல்லி அப்படியில் நான் வரேன்னு சொல்லாங்க நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கொஞ்சமாதிரி ஒரு ட்ரைலர் பார்க்குறதுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு நினைக்கிறேன் இந்த படத்தில் நிறையா பேர் தெரியும் அதனால் நிறைய ஓகே எல்லாமே கவர் பண்ணிவிட்டேன் ஸோ ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஆயங்கரன் அவங்களுக்கும் பெரிய தேங்க் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துற விஷயம் ஆடியோ வந்து பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கு ஸோ ஹோல் டெக்னீஷியனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஸோ டிசம்பர் படம் ரிலீஸ் ஆகுது ஸோ எல்லாரும் தேட்டரில் வந்து பார்த்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் ஒரு நல்ல திரைப்படத்தை கொண்டாடக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களும் நிறைய படங்களாக நீங்கள் சின்ன சின்ன படங்கள் இந்த வருஷம் டாடா குட் நைட் நிறைய படங்கள் வந்து ஓடி இருக்கு ஸோ இந்த சின்ன படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது ஒரு பெரிய படம் ஆக மாறி ஒரு வெற்றி விழாவில் திருப்பம் எல்லோரையும் நம்ம மீட் பண்ணுவோன்னு நினைக்கிறேன் தொடர்ச்சியாக தமிழ் படம் பண்றதுக்கான நான் ப்ரொடியூசர் வந்திருக்காரு உங்களுக்கும் ஒரு பெரிய இந்த படம் ஒரு ஓப்பனிங்கை க்ரியேட் பண்ணி கொடுக்கட்டும் உங்களுக்கும் ஒரு ரூட்டை போட்டிங்க அடுத்து என்ன படம் பண்ணணும்னு ஸோ உங்கள் ரூட்டு அதோட பயங்கிட்டோம் நன்றிம்மா

டைம் கிடைக்கும் போது பார்க்குறேன் கட்டாயம் பார்க்குறேன் டைம் கிடைக்கும் டைம் கிடைக்கும்போது பார்க்க ஆமா எல்லா சீசன் செவன் இப்போ ஃபினாலே ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றியாளராக வந்து இந்த இருக்கிற ஆள்களை யாராவது ஒருத்தர் தேடி வர ஸோ யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க